சாதனை செய்யறதுக்கு உயரமெல்லாம் முக்கியம் இல்லைங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நடிகர் Guinness Pakru ஒன்று இல்லைங்க, 2 உலக சாதனையை செஞ்சு கின்னஸ் புக்லேயே இடம் பிடிச்சிருக்காரு. அது எந்த மாதிரி உலக சாதனைங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. நான் போன மாதிரி என் காலுக்குள்ளே பூந்து போடான்னு சொல்லி வில்லனுக்கு காசு கொடுத்து காம்ப்ளான் சாப்பிடு, நீ இன்னும் வளரணும் தம்பின்னு சொல்லுவார் Guinness Pakru. தமிழில் 2006 ரிலீஸ் ஆன டிஷ்ஷும் படத்தில் இவர் பண்ண அந்த காமெடி இப்பையும் யாராலையும் மறக்க முடியாதுங்க. இவரோட உண்மையான பெயர் அஜய்குமார். இவரோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற கொல்லம். இவரோட உயரம் 2 அடி 6 அங்குலம், சரியாக சொல்லணும்னா 76 சென்டிமீட்டர். பிறப்பிலேயே குள்ளமாக பிறந்து இருந்தாலும் தன்னோட தன்னம்பிக்கையை வச்சு சின்ன வயசுலேயே மிமிக்ரி ஆர்டிஸ்டாக உருவெடுத்தார். இவரோட 18 வயசுல 1000க்கும் அதிகமான ஸ்டேஜில் மிமிக்ரி பண்ணி இவர் அசத்தியிருக்காருங்க. அப்புறம் 1984 அம்புலி அம்மமன்கிற குழந்தைங்க சம்பந்தமான படத்தில் முதன் முதல்ல நடித்தார். அப்புறம் அப்படியே பல படங்களை நடித்து மலையாள சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராகவும் ஆனார். 2005 ரிலீஸ் ஆன அற்புத தீவுங்கிற படத்தில் ஒரு முக்கியமான லீட் ரோல் பண்ணி படம் முழுக்க வருவார் நம்ம Guinness Pakru. இதுக்காக 2008ஓட கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிச்சாரு. இது மட்டும் இல்லைங்க, நம்ம Guinness Pakru குட்டியும் கோலுங்கிற படத்தை டைரக்ட் பண்ணி அதில் ஹீரோவாகவும் நடித்தார். இந்த படம் 2013 ரிலீஸ் ஆச்சு. இதுக்காகவும் 2013ஓட கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடிச்சாரு Guinness Pakru. இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இவருக்கு ஏன் Guinness Pakruன்னு பேர் வந்துச்சுன்னு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.